இன்றைக்கி பார்த்தீங்கன்னா துலாம் ராசிக்குண்டான நல்வினை கர்ம பயனை அடைய வழிவகைகள் என்ன? ஒரு மனுஷனுக்கு நல்ல விஷயங்கள் நடந்துட்டால் தான் எதிர்பார்த்த அனைத்தையும் தானாக தேடி வந்து கூட வந்து ஒருத்தர் தூக்கி கர்ம வினை பயன்கள் நல்லதாக இருந்தாலும் நம்ம நல்லதாக நடக்குங்க. நம்ம சொல்லுவோம் பூர்வ புண்ணியம் செஞ்சால் நல்லா இருக்கான். ஒரு சிலர்லாம் பார்த்திங்கன்னா சாதாரணமாக காலேஜ் சேருவாங்க, நல்லா படிப்பாங்க, வேலை கிடைக்கும், கவர்மெண்ட் வேலையாக கிடைச்சிரும், அடுத்த திருமணம், குழந்தை எல்லாமே வாழ்க்கையில் தான் பார்க்க வேண்டிய அத்தனை நல்ல விஷயங்கள். இந்த சவுண்டு வர மாதிரி இந்த ஸ்பீக்கரில் ஓம்னு ஒலிக்கிற மாதிரி ஒரு சிலது வாங்கலாம், அதில் மைக் செட்டு வாங்கி தரலாம், இதெல்லாம் ஒழிக்கக்கூடியது. அங்கே யாகங்கள் பண்ணுறாங்க, மந்திரங்களுக்கு வந்து படிக்கிறாங்க அப்படின்னா அதற்கு இதை பண்ணலாம். இவர் சொல்ல வேணாம், 8ஆம் இடம் ரிஷபம், ஆடு மாடு கட்டுறதுக்கு பதிலாக இவரோட இதை பயன்படுத்திட்டார். அந்த தோஷம் தலைமுறை தலைமுறையாக வருது. அந்த குழந்தை இப்போ இவங்க அந்த குழந்தை சம்மந்தப்பட்டது பார்க்கும்போது ஜாதகத்தில் பார்க்கணும், அப்படியே கிளியராக காட்டிடுது. Jothidar Yugam நேயர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா துலாம் ராசிக்குண்டான நல்வினை கர்ம பயனை அடைய வழிவகைகள் என்ன? ஒரு மனுஷனுக்கு நல்ல விஷயங்கள் நடந்துட்டால் தான் எதிர்பார்த்த அனைத்தையும் தானாக தேடி வந்து கூட வந்து ஒருத்தர் தூக்கி விடுற மாதிரிங்க, சப்போர்ட்டுக்கு ஒரு இறைவனை கூப்பிட்டுட்டு வர மாதிரி. இது தீவினை கர்மமாக இருந்தால் எல்லாமே தடங்கலுங்க, நினச்சி நினச்சி மோதுறாங்க, முட்டி மோதுறாங்க, எங்கே நடக்கலை. நிறைய பேர்த்துக்கு கேள்வி இருக்கும், அத்தனை கோயிலுக்கு போகிறோம், அத்தனை வழிபாடு பண்ணுறோம், ஏன் நடக்கவில்லை என்ற கேள்விக்கு பதில் இங்கே கிடச்சிரும். உங்கள் ராசியை ஜெயிக்க வைக்கிறதுக்கு ஒரு சூட்சமும் சொல்லித்தரேன் பாருங்கள். முதல்ல புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கேள்விகள் சந்தேகங்கள் இருந்தால் பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். முதல்ல துலாம் ராசிங்கிறது போராட்ட குணம் உண்டு, ஜெயிக்கக்கூடிய ராசி, வசீகரத்தன்மையோட ஈஸி டு அட்ராக்ட், ஈஸியாக அட்ராக்ட் பண்ணிடும். பேச்சால் உயரும் ராசி. இந்த ராசி பேசுவோம், நிறையா விஷயங்கள் நாலேஜை அதாவது கேட்பதும் நன்றும்பாங்களே, கேட்கவும் செய்யும் பேசவும் செய்யும். முதல்ல இந்த கர்ம பயனில் ஃபஸ்ட்டு ஜனனி ஜென்ம சௌக்கியானாம், வர்தினி குல சம்பந்தம், பதவி பூர்வ புண்ணியனம், லிக்கியதே ஜென்ம பத்திரிக்கா. பத்திரிகையில் ஃபஸ்ட்டு ஜாதகத்தில் பாயிண்ட் எழுதியிருப்பாங்க. நாம் அனுபவிக்கின்ற என்ற வாழ்க்கையில் நல்லது கெட்டது அத்தனையுமே பூர்வ ஜென்ம கர்ம பயனால். இந்த கர்ம வினை பயன்கள் நல்லதாக இருந்தாலும் நம்ம நல்லதாக நடக்குங்க. நம்ம சொல்லுவோம் பூர்வ புண்ணியம் செஞ்சால் நல்லா இருக்கான். ஒரு சிலர்லாம் பார்த்திங்கன்னா சாதாரணமாக காலேஜ் சேருவாங்க, நல்லா படிப்பாங்க, வேலை கிடைக்கும், கவர்மெண்ட் வேலையாக கிடைச்சிரும், அடுத்த திருமணம், குழந்தை எல்லாமே வாழ்க்கையில் தான் பார்க்க வேண்டிய அத்தனை நல்ல விஷயங்களும் பார்த்துருவாங்க. ஒரு சிலர் படிக்கிறதுக்கே போராட்டமாக இருக்கும், காலேஜ் ஏன்டா போனான்னு இருக்கும், அங்கே போய் டீச்சர் செட் ஆக மாட்டாங்க, வேலைக்கு போராடி வேலை இருக்குமா இல்லையா, ஏங்க இப்படி இருக்குது அப்படிங்கிற மாதிரி. திருமணத்துக்கு படாத பாடுபடுற, முக்கியமாக இந்த திருமணத்துக்கு குழந்தை பிறப்புக்கு தான் ஃபஸ்ட் இந்த தோஷங்கள் வந்து வேலை செய்யுதுங்க.
திருமணம் சம்மந்தப்பட்டது அவ்வளோ ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கணும். பொருளாதாரத்தில் பெரிய லெவலில் விழுந்தா டக்குன்னு விழுந்துருவாங்க. இது மாதிரி பலது சொல்லலாம். இப்போ நல்வினை கர்மாவுக்கு 1, 5, 9 வலுப்படுத்தணும். உங்களுக்கு சுக்கிரன், சனி, புதன் இதுதான் சூட்சமம். முதல்ல இந்த ராசி குலதெய்வ அனுகிரகம் அதிகரிக்கணுங்க. காற்று தத்துவத்தில் இருக்கிறனால முதல்ல இந்த குலதெய்வ கோயிலில் இந்த ஒலிக்கக்கூடிய பொருள்கள் வாங்கி கொடுத்து பண்ணணும். ஒலிக்கக்கூடியனா பெல்லு வாங்கி தரலாம். இல்லை அந்த சவுண்டு வர மாதிரி இந்த ஸ்பீக்கரில் ஓம்னு ஒலிக்கிற மாதிரி ஒரு சிலது வாங்கலாம். அதில் மைக் செட்டு வாங்கி தரலாம். இதெல்லாம் ஒலிக்கக்கூடியது. அங்கே யாகங்கள் பண்ணுறாங்க, மந்திரங்கள் உட்காந்து படிக்கிறாங்க அப்படின்னா அதற்கு இதை உதவி பண்ணலாம். நிறைய பேர் இந்த ஒலிக்கக்கூடிய பொருட்கள் எல்லாம் செஞ்சு பாருங்கள், நிச்சயமாக வரும். இவங்களுக்கு குலதெய்வத்தை மனசுலேருந்து தியானம் செய்வதால், மூச்சு பயிற்சி தியானங்கள் செய்வதால் இவங்களுக்கு இறைவனை நெருங்கி போகிறாங்க ஃபஸ்ட்டு. இப்போ கர்ம பயன் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அதில் பார்த்திங்கன்னா சஞ்சித கர்மா, பிராப்த கர்மா, ஆகாமி கர்மா. சிம்பிளாக சொல்கிறேன். முன்னாடி செஞ்சதை இன்றைக்கி அனுபவிக்கிறேன்னு வச்சுக்கோங்க. அதோ 7 7 ஜென்மத்துக்கு முன்னாடி செஞ்சது இப்போ அனுபவிக்கிறோங்கிறது சஞ்சித கர்மா. பிராப்தம்னா இன்றைக்கி காலையில் செஞ்சது இன்றைக்கி சாயந்தரம் பண்ணுறது. ஆகாமி ஃப்யூச்சரில் நம்ம குழந்தை பேரம்பேத்தி அனுபவிக்குது. ஒரு சிலர் செஞ்சு தான் தன் பேரம்பேத்தி கண்ணில் இதாக இருக்கும். நிறைய பேர் பார்த்திங்கன்னா தன் பேரம்பேத்தியை குழந்தைகள் கஷ்டப்படுறது கண்ணுக்கு முன்னாடி பார்க்குதுன்னா முன்னோர்கள் சம்மந்தப்பட்ட ஏதோ ஒன்று இருக்கும். அப்போ நல்வினை கர்மாவை அடைய வழிவகைகளை ஃபஸ்ட்டு நமக்கு இருக்கிற இறை அருளை அதிகரிச்சணும். அடுத்து குலதெய்வ சம்பந்தத்தை நமக்கு இறையில உபாசன தெய்வம்னு ஒன்று இருக்குது. அது பார்த்தீங்கன்னா பிரசனத்தில் பார்ப்போம். உங்கள் உபாசன தெய்வம் என்ன, அது வழிபாட்டு முறை என்ன, அதை கெட்டியாக பிடிச்சிக்கிட்டா அனைத்து ப்ளஸும் வரும். இப்போ தான் சூட்சமத்துக்கு வருவோம். முதல்ல உங்களுக்கு கர்ம வினை வருதுன்னு தாய் வழி கர்மா, தந்தை வழி கர்மான்னு இருக்குங்க. தாய் வழியில் பார்க்கும்போது நான் நேற்று பார்க்கும்போது கூட சொன்னேன், அங்கே தாய் வழி குடும்பத்தில் நிறைய இது இருக்குது. அவங்க ராமநாதபுரம் மாவட்டம் அந்த மாதிரி சொல்லும்பொழுது சொன்ன பாயிண்ட், அங்கே கோயில் குளம் சம்மந்தப்பட்டது நிறையா பண்ணியிருக்காங்க. அதை ஒரு சிலது இவர் தெரிஞ்சு தாத்தா தெரியாமல் மிஸ்யூஸ் பண்ணிட்டார். மிஸ்யூஸ்னால் அது அவர் பயன்படுத்திகிட்டு இருந்திருக்கார். ஊர்க்காரங்களாம் வந்து கேட்கும் பொழுது அவரோட ரொம்ப வருஷம் முன்னாடி இருக்கிறனால வேணான்னு சொல்லிட்டார். அங்கே ஏன்னா ஆடு மாடு கட்டுற இடமாமா. இவர் சொல்ல வேணாம், 8ஆம் இடம் ரிஷபம், ஆடு மாடு கட்டுறதுக்கு பதிலாக இவரோட இதை பயன்படுத்திட்டார். அந்த தோஷம் தலைமுறை தலைமுறையாக வருது. அந்த குழந்தை இப்போ இவங்க அந்த குழந்தை சம்மந்தப்பட்டது பார்க்கும்போது ஜாதகத்தில் பார்க்கணும், அப்படியே கிளியராக காட்டிடுது பிரசனம் போட்டவொடனே. அது மட்டும் இல்லாமல் பிரம்மகத்தி தோஷம் வேறு வரும். பொதுவாகவே பிரம்மகத்தி தோஷம், வாக்கு தோஷம், பெண் சாபங்கள், குலதெய்வ தீட்டிற்கு மருந்து இருக்கா, இதெல்லாம் பார்த்து ஃபஸ்ட்டு அதை எடுத்துடணும். அதை பண்ண உடனே நமக்கு இருக்கிற ப்ளஸ் நடக்க ஆரம்பிச்சிடும். இப்போ அதுக்குண்டான பரிகாரங்களும் நிச்சயமாக உண்டு. அடுத்து இப்போ தந்தை வழி கர்மா வருதுன்னு வைங்க. தந்தை வழியில் பார்க்கணும், முன்னோர்கள் ஏதாவது செஞ்ச மிஸ்டேக் இருக்கா, வயல்வெளிகள் இருக்கா, குலதெய்வத்தில் விட்டுட்டாங்களா அப்படின்னு. இதில் குலதெய்வ பெண்களுக்கு கொடுக்கக்கூடிய சீர்கள் செய்யாமல் விட்டுருவாங்க.
இப்போ இங்கே இருக்க பெண் வர்க்கத்துக்கு அப்போ அதையும் நம்ம செஞ்சு தான் செய்யணும். ரைட். இப்போ தாய் வழி கர்மா மிஸ்டேக் ஆகி போச்சுன்னா அன்னதானம், உணவு தானங்கள் கொடுப்பதனால் தாய் வழி கர்மாவை போக்க முடியும். புனித நீராடுதல், நீர்நிலைக்கு சென்று வழிபாடு செய்தல், இதெல்லாம் தாய் வழி கர்மாவை போக்குறதுக்கு. நான் காகத்துக்கு உணவு வைக்க சொல்கிறது, இதெல்லாம் பண்ணலாம். தந்தை வழி கர்மா, யாகங்கள் அட்டன் பண்ணுறது, மலை அதாவது உச்சி, அதாவது மலையில் உள்ள சிவ வழிபாடுகள் உள்ள மாதிரி பண்ணுறது, உச்சிகால பூஜைக்கு அது பண்ணுறது, இதெல்லாம் தந்தை வழி கர்மாவை போக்கக்கூடிய அம்சங்கள். இதெல்லாம் நிச்சயமாக பயனளிக்குமா? செஞ்சு பாருங்களேன். முதல்ல குலதெய்வ அனுகிரகம் அதிகரிக்க, முன்னோர்கள் ஆசீர்வாதம் அதிகரிக்க திதி கரெக்டாக கொடுத்துட்டு வரணுங்க. ஏன் திதி அப்படின்னு சொல்கிறோம்னா, உங்களுக்கு அது குறிப்பாக நான் இந்த ராசிக்கு நான் ரெஃபர் பண்ணுறது மாகாள அமாவாசை. புரட்டாசி மாதத்தில் வருகிற மாகாள அமாவாசை வழிபாடு இவங்களுக்கு நிச்சயமாக வாழ்வில் வெளிச்சம் கொடுத்துரும். ஒரு முறை மாகாள அது மற்ற அமாவாசை கொடுத்தாலும் சரி, முன்னோர்களுக்கு அது நீர்நிலையில் போய் முன்னோர்களை வேண்டி திதி கொடுத்து வாய்ப்பு தான் திலகோமம் மாதிரி பண்ணி கொடுத்துட்டு வரும் பொழுது இவங்களுக்கு அடுத்த ஸ்டெப்புக்கு போகக்கூடிய வழி வந்துடுது. இப்போ முன்னோர்கள் நிவர்த்தி ஆயிடுச்சு. இப்போ நம்ம செஞ்சு தெரிஞ்சோ தெரியாமல் பண்ணிட்டேன் சார், என்ன சார் பண்ணுறது? அப்போ அந்த செஞ்ச விஷயங்கள் அது பிரசன்னத்தில் தான் பார்க்கணும். பிரசன்னம் பார்க்கும்பொழுது நமக்கு கர்ம பயன் நல்லது கிடைக்குமா கிடைக்காதா, எத்தனை பர்சன்டேஜ் வரைக்கும் கிட்டத்தட்ட பர்சன்டேஜ் சொல்லுவோம். தாய் வழியில் எவ்வளோ இருக்குது, தந்தை வழியில் எவ்வளோ இருக்குது, உங்களுக்கு எவ்வளோ வர வாய்ப்பு இருக்குது, இதை போக்கக்கூடிய வழிமுறைகள் என்ன, சூட்சமங்கள் என்ன, இதை பார்த்துட்டா நிச்சயமாக வந்துடும். அப்போ கர்ம பயன் நல்ல ஒருத்தர் அடைஞ்சிட்டார்னா வாழ்வில் அனைத்து வித சுகமும் அனுபவிச்சுடுவார். அப்போ நல்வினை கர்ம பயன். கர்ம வினை இருந்தது உணவு தானம், காகத்துக்கு உணவு வைக்கிறது மூலம் பண்ணலாம். மற்றவங்களுக்கு உணவு தானம் கொடுக்கறது, ஒரு பெண்ணுக்கு திருமணத்துக்கு உதவுதல், சொந்த பந்தத்துக்கு பண உதவி செய்தல், படிக்கிறதுக்கு உதவி செஞ்ச இந்த ராசி ஜெயிச்சிடும். ஏன்னா 9ஆம் இடம் புதன்ங்க. நிறைய படிப்புக்கு நான் சொன்னேன், நிறைய பேர் படிப்புக்கு லேப்டாப் வாங்கி கொடுப்பாங்க, புத்தகங்கள் வாங்கி கொடுப்பாங்க. ராசி இதெல்லாம் ஜெயிச்சிடும். இவங்களுக்கு எந்த ஒரு எதுவுமே பண்ணி டெவலப் ஆகலையா, காவல் தெய்வத்தை கட்டியே பிடிச்சிக்கணும் இந்த கருப்பராயன். ஏன்னா அஞ்சாம் இடம் தான் இவங்களுக்கு. 5ஆம் இடம் கருப்பராயன், கன்னிமார், சப்த கன்னிகள், இந்த மாதிரி ஒரு தெய்வத்தை பிடிக்கும். அடுத்த ஸ்டெப் போவாங்க. ஒரு சில நேரத்தில் இந்த ராசிக்கு நான் வராகி கொடுப்பேன். எதுவுமே நமக்கு எல்லா நெகட்டிவும் ஃபஸ்ட்டு பார்க்குறது வராகி, பிரித்திங்கரா, அடுத்தது பைரவர். இந்த மூணில் ஏதோ ஒரு அந்த இதுபடி மாறும், லக்ன ரீதியாகலாம் மாறும். இந்த மூணில் ஒன்று ஏதோ ஒன்று பிடிச்சிட்டாங்கன்னு வச்சுக்கலேன், முன்னாடி செஞ்சது எங்களுக்கு தெரியல, அத்தனையும் விளக்கிட்டு புதுசாக சொல்லுவாங்க படத்தில் முதல்ல இருந்து கோடு போடுற மாதிரி வாழ்க்கையை இனிதாக தொடங்கலாம். இதெல்லாம் சொன்னோடனே சொல்லுவாங்க, சார் நாங்கள் ஜாதக நோட்டை திருப்பட்டூரில் வச்சு வழிபாடு பண்ணோம், அப்பயும் இல்லை நிறைய கோயிலில் ஜாதகத்தை பிரம்மா கோயிலில் வச்சோம், அதுக்கு முன்னாடி நம்ம இங்கே இதெல்லாம் நிவர்த்தி பண்ணால் தான் நாங்கள் அனுகிரகம் கிடைக்கும். அது சூட்சமம் தான். அப்போ வாழ்க்கையில் வெளிச்சம் சேர நிச்சயமாக ஜெயிக்கக்கூடிய ராசி துலாமுக்கு எப்போவுமே ஆப்பர்ச்சுனிட்டி அதிகம், வாய்ப்புகள் அதிகத்தில் கரெக்டாக பயன்படுத்திக்கங்க. கரெக்டாக பயன்படுத்தினா குழந்தை பிறப்பு, திருமணம், கல்வி ரீதியாக கௌரவங்கள், சொத்து சுகங்கள், இந்த ராசிகள் ஈஸியாக சொத்து அமையும். சொத்து எப்போவுமே ப்ராப்பர்ட்டி வாங்கி வாடகை வருமானம் வாங்கக்கூடிய அம்சம் உள்ள ராசி ஈஸியாக ஜெயிச்சு வரக்கூடியது.
உடல் ஆரோக்கியத்தில் இது அதிகமாக கவனம் செலுத்தக்கூடிய ராசியாக வேறு அமைஞ்சிருக்கு. அப்போ நல்வினை கர்மா பயனுக்கு சூட்சமங்கள் இதுவே. இதை பயன்படுத்தி பாருங்கள், நிச்சயமாக ஜெயிச்சிருவாங்க. வேறு கேள்விகள் சந்தேகம்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள்.